வடமாநில ஏடிஎம் கொள்ளையர்களை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு காவல்துறை பார்த்தீங்கன்னா அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாம போடுற அற்புதமான அரிய தகவலாம் அப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். வடமாநில அந்த கொள்ளையர்கள் வந்து எப்படி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை கிட்ட சிக்கினாங்கன்ற முழு தகவலை பார்க்கலாம். கேரள மாநிலத்தில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 SBI ATMல வந்து பாத்தீங்கன்னா இன்று அதிகாலை ஒரு 4:30 மணி அளவுல பாத்தீங்கன்னா கொள்ளையர்கள் வந்து ஸோ அந்த 3 ATMகளும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா கேஸ் கட்டிங் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி அதுல இருக்கக்கூடிய எல்லா பணத்தையும் எடுத்துக்கிட்டு கிரீட்டா கார், அதாவது ஒயிட் கார், இந்த கார்ல மூலியமா தப்பிச்சு போறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கேரளா மாநிலம் ஃபுல்லாவே ஒரு பெரிய பரபரப்பை இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்படுத்துது. ஸோ இவங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா கேரளா அரசாங்கமும் கேரளா காவல்துறையும் ஒரு முக்கியமான விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அதாவது அண்டை மாநிலமா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய கர்நாடகாவுக்கும், அதாவது சுத்தி இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் அவங்க தகவலை முதல்ல தெரிவிக்கிறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, இந்த விஷயத்த வந்து அவங்க தப்பிச்சு போறாங்க, இது மாதிரி ஒயிட் கலர் காரு, இது மாதிரி விஷயம்லாம் சொல்றாங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயமா பார்க்க பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா இவங்க திருடுற அந்த ஸ்டைலை பார்த்தோன்னே என்ன தோணுச்சுன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இது வந்து வட மாநிலத்தை சேர்ந்த மாதிரி இருக்கு. வட மாநிலத்திற்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை தேர்ந்த, அதாவது திரைப்படத்தெல்லாம் காட்டுறா போல வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட திருடர்களை சார்ந்த மாதிரி இருக்கு அவங்க ஸ்டைலு. ஸோ அந்த ஸ்டைலை வச்சு பார்த்தோம்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க கார் மட்டும் பயன்படுத்த மாட்டாங்க, இவங்க வந்து காரை எடுத்து போறதுக்கு பெரிய வாகனத்தையும் பயன்படுத்தக்கூடும், அதாவது லாரி இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தக்கூடும் அப்படின்ற மாதிரியும் தகவலை வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுக்கிடையில என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல நாமக்கல் மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ அதிகாலை ஒரு 7 மணி அளவுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு வண்டி, அதாவது நாமக்கல் மாவட்டத்துல ஒரு முக்கியமான இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதாவது மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்டெய்னர் லாரி வந்து கொஞ்சம் வேகமா, அதாவது ஹார்ஸ் டிரைவ் பண்றாங்க, ரொம்ப வேகமா போகுது. போகும்போது என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா டிரைவர் வந்து மது போதையில இருந்தாரா என்னன்னு தெரியல, இல்ல தூக்கமின்மையின் காரணமாக அவங்க சிக்கிறாங்களா தெரியல. ஸோ அங்கதான் அவங்க பண்ண முதல் தப்பு நடக்குது. அங்க என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய டூ வீலரை ஃபர்ஸ்ட் இடிக்கிறாங்க, ஒரு டூ வீலர் சின்ன டூ வீலரை இடிக்கிறாங்க, அதுக்கடுத்து இன்னொரு வண்டி இடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஒரு கார் இடிக்கப்படுது. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பமா வராங்க. ஏன்னா வண்டி நிக்கல. ஸோ நிறுத்து நிறுத்துன்னு சொன்னா வண்டி நிறுத்தாம போயிட்டே இருக்கான். ஸோ அப்படி நிறுத்தாம போனா நம்ம தமிழ்நாட்டுல என்ன ஆகும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ உடனே வந்து அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் பைக் எடுத்துட்டு அந்த வண்டியை துரத்துறாங்க. உடனே சில பேர் வந்து காவல்துறைக்கு தகவல் சொல்றாங்க. இது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் லாரி வண்டியெல்லாம் இடிச்சுட்டு வேகமா போகுது அப்படின்னு சொன்னதும் இது காவல்துறைக்கு பரவலா வந்து தெரிவிக்கப்பட்டுச்சு. வாக்கி டாக்கில இந்த விஷயம் தெரிய வந்ததும் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க கேட்டீங்கன்னா கரெக்டா அந்த தகவல் ஏற்கனவே கேரளால சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, கண்டெய்னர் லாரி இது மாதிரி பிரச்சனை அப்படின்னு எல்லாமே அந்த விஷயம் வந்து ஜாயிண்ட் ஆகுறதால உடனே காவல்துறை வந்து துரிதமான நடவடிக்கை எடுத்து எல்லா வண்டியும் எல்லா காவல்துறை எல்லா பெரிய அதிகாரி முதற்கொண்டு சின்ன வரைக்கும் எல்லாமே வந்து அந்த வண்டியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ துரத்திக்கிட்டே போறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேல போனதும் காவல்துறை வந்து முன்னாடி இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. சொன்னது அங்க இருக்கக்கூடிய போலீஸ் என்ன பண்ணாங்க, வழியில குறுக்க வண்டி நிறுத்திட்டு அந்த வண்டி போக விடாம தடுப்பு ஏற்படுத்துறாங்க. ஆனா அதையும் இடிக்கிற அளவுக்கு அந்த வண்டி போகுது. ஸோ அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை வண்டி தொத்திட்டு போன பொதுமக்களும் சரி போலீஸும் சரி மொத்த பேரும் சேர்ந்து கற்களை எடுத்து அந்த வண்டி மீது அடிக்கிறாங்க. எல்லா கற்களையும் வீசுறாங்க. இதனால கண்ணாடி உடையுது. அந்த டிரைவரால வண்டி ஓட்ட முடியல, வண்டி நிறுத்திட்டாரு. நிறுத்திட்டு அவர் இறங்கி ஓட ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய கிளீனரை வந்து காவல்துறை வந்து கேட்ச் பண்ணிட்டாங்க. ஸோ கேட்ச் பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, வண்டிக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, வண்டி உள்ள இன்னும் ஆட்கள் இருக்காங்க, அவங்க பயங்கர ஆயுதங்களோட இருக்காங்க அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. ஸோ ஆல்ரெடி இந்த லாரி வந்து பாத்தீங்கன்னா செக் போஸ்ட்லேயே வந்து நிக்காம வந்திருக்கு. ஸோ செக் போஸ்ட்டை பார்த்தோன்னே இவங்க பயந்து போயிட்டு அங்கேயே நிக்காம வந்திருக்காங்க. ஸோ அங்கிருந்தே இவங்க காவல்துறைக்கு கொஞ்சம் இந்த லாரி மேல டவுட் இருந்திருக்கு. ஸோ இது மாதிரி சம்பவம் நடந்ததும் கண்டிப்பா இது வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இந்த லாரியில இருக்குன்ற விஷயம் மட்டும் காவல்துறைக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சுது. ஸோ அந்த கிளீனர் நபர் சொன்னார் இல்லைங்களா, எல்லாமே ஹிந்தி, யாருமே தமிழ் ஆளுங்களோ வேற எதுவும் கிடையாது, எல்லாருமே ஹரியானா மாவட்டத்தை சேர்ந்தவங்க, மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் சொன்னதும் உடனே வந்து வண்டியை வந்து இங்க மக்கள் வந்து அதிகமா இருக்காங்க சொல்லிட்டு வண்டியை வந்து மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு எடுத்துட்டு போறாங்க. சேஃப்டியா நிறுத்திட்டு அந்த டோரை ஓபன் பண்றதுக்காக காவல்துறை அதிகாரி வந்து ஓபன் பண்றாரு. அப்புறம் ஓபன் பண்ணும்போது அவரை வந்து உள்ள இருந்து வந்த திடீர்னு ஒரு நபர் வந்து அவரை தாக்கிடுறாரு. ஸோ தாக்குறதுனால அவர் அங்கேயே விழுந்துறாரு, காயம் ஏற்படுது. ஸோ இதுக்கப்புறம் அவர் ஓட நினைக்கிறாங்க. அதாவது பணப்பைய தூக்கிட்டு ரெண்டு பேரா ஓடுறாங்க. ஓடும் போது பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஸ்ஐயும் போறாரு, ஒரு இன்ஸ்பெக்டரும் வந்து பின்னாடி துரத்துறாங்க. துரத்தும் போது எஸ்ஐயை வந்து தாக்குறதுக்காக அந்த ஓடின ஒரு ஆள் வந்து நின்று அவரை தாக்கிடுறாரு. அதை பார்த்த உடனே இன்ஸ்பெக்டர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பிஸ்டல் எடுத்து அவரை வந்து ஷூட் பண்ணிடுறாரு. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல முதல் நபர் வந்து கீழே விழுந்துடுறாரு. இதுக்கு அடுத்தபடியா முன்னாடி போன அந்த ஆளு, அந்த இந்திக்காரன் திரும்பி இவரை பாக்குறான். பார்த்த உடனே நம்ம நண்பனே இவர் சுட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இவரை தாக்குறதுக்காக கற்களை எடுத்து வீச தாக்க ஆரம்பிக்கிறான். உடனே மேலும் வந்து இவரை தற்காப்புக்காக அவருடைய காலை சுடுறதுனால அவங்க ரெண்டு பேரும் வந்து செயல் இழந்துடுறாங்க. ஸோ ஒருத்தர் இறந்தே போயிடுறாரு, இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா காயம் அடைஞ்சிருக்காரு. இதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் சுத்தி வளைச்சு அவங்க எல்லாரையுமே கூண்டோட பிடிச்சி உள்ள இருந்த எல்லாரையும் இறக்கிறாங்க. ஸோ அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு வந்து இவங்க எல்லாரும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஸோ வண்டியும் அங்க டேக்கப் பண்ணிடுறாங்க. ஸோ உள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த காரு, அதாவது அந்த ஒயிட் கலர் கார், இந்த காரை தான் வந்து பாத்தீங்கன்னா கேரளா காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்களை வெளியிட்டாங்க. ஸோ வெள்ளை கலர் காரை தான் அவங்க போனாங்க. அந்த வெள்ளை கலர் காரு அந்த கண்டெய்னர் லாரிக்குள்ளதான் இருக்கு. ஸோ எல்லாருக்குமே பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. இவங்க கண்டிப்பா இது சம்பந்தமான பிரச்சனை சம்மந்தப்பட்டவங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட்டுக்கட்டா வந்து அவங்க எடுத்து போன பேக்ல பணங்களும் இருந்திருக்கு. ஸோ அது எவ்வளவு எவ்வளவு தொகை அப்படின்ற விஷயம் எதுவும் தெரியல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு 50 லட்சத்துக்கும் மேலான பணங்கள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இந்த லாரியில மொத்தம் 7 பேர் இருந்திருக்காங்க. அந்த 7 பேர்ல ஒருத்தரை வந்து இவங்க துப்பாக்கி சூடு நடத்தினால அவர் இறந்துட்டாரு. ஸோ ஒருத்தர் வந்து காயம் அடைஞ்சிட்டாரு. ஸோ காயம் அடைஞ்சவரை அரசு மருத்துவமனையில அட்மிட் பண்ணி அது சிகிச்சை கொடுத்து அவர் சொன்ன தகவல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இறந்தவர் உடலை வந்து இன்னொரு மருத்துவமனையில வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிருக்காங்க. மீதமா உள்ள 5 பேரையும் காவல்துறை கஸ்டடி எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு தரப்பு விசாரணை மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா இவங்க கேரளால தான் கைவரிசை காட்டி வந்திருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் அவங்க சொன்னது என்ன கேட்டீங்கன்னா, எஸ்பிஐ பேங்க்ல மட்டும் தான் நாங்க கொள்ளை அடிப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே கேஷ் வந்து லோடடா இருக்கும். ஸோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து மட்டும் தான் நாங்க பண்ணுவோம். இது எப்படி பண்றீங்க ஏதா பண்றீங்க அப்படின்னு அவங்களை விசாரிக்கும் போது காவல்துறை சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த லாரி, அதாவது இந்த கண்டெய்னர் லாரி எல்லா பர்மிட்டும் இருக்கு. இந்த கண்டெய்னர் லாரி இங்க தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கம்பெனிக்கு வரும், அவ்வளவுதான் மேட்ரு. அது லாரிக்கு எல்லா டாக்குமெண்ட்டும் ஓகே, எல்லாம் ஓகே. ஆனா இவங்க இந்த காரை எடுத்துக்கிட்டு இந்த கொள்ளையர்கள் அங்கிருந்து வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர். ஸோ லாரி லோடை வந்து இறக்கிட்டு அன்லோடா இந்த வண்டி எம்டியா போகும்போது இவங்க இந்த திருடு சம்பவத்தை பண்ணிட்டு, அதாவது எங்க திருடு பண்ண பிளான் பண்றாங்களோ எங்க திருடு பண்ணிட்டு இவங்க லாரியில ஏறி இவங்க வந்து மறுபடியும் அதே அவங்க மாநிலத்துக்கு போயிடுவாங்க. ஸோ நம்ம வந்து இங்க தேடி எடுப்போம், எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்காது. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இது சினிமா பாணியில தான் இருக்குன்னு சொல்லலாம். பல திரைப்படத்துல இந்த விஷயத்தை காட்டாங்க, அதை தான் இவங்க ஃபாலோ பண்றாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மேவாட் கொள்ளையர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஹரியானா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேவாட் கொள்ளையர்களா இவங்க. ஸோ அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க தான். அதாவது இவங்க மட்டும் அந்த கொள்ளையர்கள் கிடையாது, இவங்க பெரிய கூட்டமே அங்க இருக்கும். இந்த செய்தி போனாமெல்லாம் ஹரியானால தெரிஞ்சிருக்கும். அங்க இருக்கக்கூடிய மொத்த பேரும் கிளம்பியிருப்பாங்க. எப்படியாச்சும் வந்து இவங்களை சேஃப்டி பண்ணணும், இல்ல பழி வாங்கணும், ஏதோ ஒண்ணு விஷயத்துக்காக. படத்துல அது மாதிரி தானே காமிச்சாங்க. ஸோ அதுமாதிரி நடக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இவங்க வந்து அந்த மேவாட் அப்படின்னு சொல்ற அந்த கொள்ளைய குரூப்பை சார்ந்தவங்க அப்படின்ற விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம உடனடியா இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா கேரளா மாநிலத்துக்கும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அங்கிருந்தும் காவல்துறை வந்து, அதாவது முதற்கட்ட விசாரணை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வண்டிகளை இங்க சேதப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய போலீஸை தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் இதே போல ஏடிஎம்ல கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அந்த விஷயத்துல இவங்களுக்கு தொடர்பு இருக்கா? ஸோ அந்த கேஸையும் இவங்க முடிக்க பார்க்கணும். ஸோ அதெல்லாம் விசாரிச்சு இதெல்லாம் ஓகே ஆனதுக்கு அப்புறம் இவங்களை வந்து கேரள அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைப்பாங்க, காவல்துறை கிட்ட ஒப்படைப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் காலையில, அதாவது இன்னைக்கு அதிகாலை 4:30 மணி அளவுல பாத்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க்ல இந்த கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அதனால அவங்களுக்கு தான் அதிக விசாரணை இருக்கும். ஸோ நம்ம தமிழ்நாடு முடிச்சதுக்கு அப்புறம் கேரளா கிட்ட இவங்க வந்து ஒப்படைப்பான்னு பாக்குறாங்க. இதுல முக்கியமான விஷயம், சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு போலீஸ் பக்காவா சூப்பரா இவங்களை மடக்கி பிடிச்ச அந்த விதம் மட்டும்தான். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சுட்டு பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது உண்மையாமே பாராட்டத்தக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தகவல். ஸோ நம்ம தகவலை எவ்வளவு துரிதமா ஒருத்தவங்களுக்கு தெரிவிக்கிறோமோ அதன் மூலியமா எல்லா விஷயமும் வந்து ரொம்ப சீக்கிரமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த நவீன டிஜிட்டல் வேர்ல்டுல எல்லா தகவலையும் வந்து நம்ம ரொம்ப ஈஸியா வந்து எல்லாருக்கும் பரிமாற்றம் செய்யலாம். ஸோ இதை கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை உயர் அதிகாரி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு இருக்கக்கூடிய அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் ஒரே குரூப்ல வந்து ஒன்னா படிச்சவங்க, ட்ரைனிங் போனவங்க. ஸோ எனக்கு தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து எனக்கு தெரியும். நான் டேரெக்டாக கால் பண்ணி அவங்களுக்கு தகவலை உடனே சொல்லிட்டேன். ஸோ ஒருவேளை தகவலை லேட்டாக சொல்லியிருந்தா கூட இவங்க மிஸ் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவங்க பண்ண முதல் தவறு அந்த கொள்ளையர்கள் செஞ்சது, அவங்க தவறாக வண்டியை ஓட்டி அந்த ஃபர்ஸ்ட் வண்டியை இடிச்சது தான். ஸோ பப்ளிக்கை டேமேஜ் பண்ணால் எல்லாருமே கண்டிப்பாக சிக்கிடுவாங்கன்றது இந்த பதிவு மூலியமா நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது. ஸோ சூட்டோட சூடா இன்னைக்கு அதிகாலையில நடந்த இந்த SBI வங்கியில நடந்த இந்த ATM கொள்ளையர்களை நம்ம தமிழ்நாடு போலீஸ் பிடிச்சிருக்காங்கன்றது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ ஒரு வாட்ஸ்அப்பை நம்ம கொடுத்துடலாம். அதுல காயமடைஞ்ச 2 காவல் அதிகாரிகள் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க சீக்கிரமா குணமடையணும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்திக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இதே போல பல சம்பவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் துரிதமா மேற்கொண்டு அந்த விஷயத்தெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு நம்ம சேனல் மூலியமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பீடா சினிமா பாணியில நடந்திருக்கு. அந்த வீடியோவெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து மெய் சிலுத்துக்கு உங்களுக்கு. அந்த அளவுக்கு பரபரப்பா வந்து பப்ளிக்கும் சேர்ந்து துரத்துறாங்க, போலீஸும் சேர்ந்து துரத்துறாங்க. பார்க்கும்போதே புல்லரிக்கிற மாதிரி இருந்தது, சினிமா மாதிரியே இருந்தது. நிறைய பேர் ரோட்ல போறவங்க பார்க்கும்போது ஏதோ ஷூட்டிங் எடுக்கிறாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தத்ரூபமா சினிமா காட்சிகள் போல இருந்ததுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த உண்மையான சம்பவம் நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு போலீஸ் எந்த அளவுக்கு ஷேர் பண்ற விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.